இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் இதோ வருகின்றது. நகுலவதி அவர்கள் அனுப்ப இல்லை. சரி, எல்லாரும் வந்து நேரடியாக சொல்லுங்க. வணக்கம்.
சுனை சுனை
சுனை சுனை
சொல்லுங்க.
ம்
நான் அனுப்பிட்டேன்,
வணக்கம் மணி.
ஆ
அனுப்பி இருக்கிறேன்.
ஆ சொல்லுங்க. தமிழக்கா.
ஆம், ஒரு என்ன கரணக்கிழங்க கையில எண்ணெய் பூசாமல் நாங்கள் அதை சீவினால் கை சுனைக்கும்.
அது சுனைக்கிறது, சுனை. இது சுனை.
ஓ, இது சுனைதானே?
அல்ல, சுனா சுனாதான் சுனாதான்.
அதுவும் சுனையா?
ஓ
ஆம்,
இது ரெண்டு எழுத்து சுனை.
அதான் சுனை, அதுவும் ரெண்டு எழுத்து தான்.
அதைத்தான் சொல்றேன், சுனைதான் அது. சுனை இல்ல, சுனைதான்.
சுனாதான்.
சுனைக்கிறது. ஆஹ் எழுத நினைச்சு போட்டு தான் எழுத இல்லை.
ம்
மற்றது இது எனக்கு வடிவா தெரியல வாணி, கேள்விப்பட்ட சொல்றேன். அந்த சுனை நீரண்டு ஒன்று இருப்ப இருக்கிறதா?
சுனை நீர் என்றால் அந்த கிணத்துக்கு, அதற்கு கிணத்துக்கு ஒரு பதம் சுனை என்று சொல்வார்.
சுனை சுனை
அந்த கிணற்று நீருக்குத்தான் சுனை நீர்.
ஆ சரி சரி, அது அதுதான் வாணி நான் கேள்விப்பட்டதை கூறுகிறேன். மற்றவர்கள் சொல்லும் போது கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நகுலாவதி அவர்களும் கூட வர இல்லை. ஆ
நான் ஒரு சொல்லுல சொல்றேன். மசுக்குட்டி கையில பட்டால் சுனைக்கும்.
ம்
சுனைக்கும். நான் அதை நான் நினைக்கும் போது
பதினைந்து மணி நேரத்துக்கு முதல் அ- அனுப்பி விட்டேன் உங்களுக்கு.
இல்லை, வர இல்லை. ஆ நன்றி.
சுனை கட்ட மனிதர்களும் இருக்கிறார்கள்.
நேற்று காலை நேர சிந்தனையில் சுனை சுனை பேசப்பட்டதானே.
சுனை. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக பொருட்சொல் என்று சுனை சுனை. என்னுடைய சுனை ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டாகிறது சுனை. இது இந்த கு இந்த குளம், நீர் உள்ள இடம், நீரூற்று, பொய்கை, மன மனச்சுனை என்று ஒன்று இருக்குது. நான் தேட இல்லை. சுனை என்பது மலைகளின் இடையில் தோன்றும் ஒரு நீரூற்றாகும். இது அருவிகள் போலவும் குளங்கள் போலவும் அருவிகள் போலவும் வடிந்து குளங்கள் போலவும் தேங்கியும் காணப்படும். மலைப்பகுதிகளில் வாழும் விலங்குகளுக்கு இந்த சுனைகள் நீரருந்தும் ஒரு ஆதாரமாக இருக்கின்றது. மற்றது பொய்கை என்ற ஒரு சொல் வருகிறது. சரவண பொய்கையில் நீராடி என்ற ஒரு பாடலும் இருக்கிறது. பொய்கை என்று புனிதமான இடம் என்று நினைக்கிறோம். பொய்கைகள் அந்த ரெண்டு புறங்களிலாம் பொய்கைகள் இருக்கும். மற்றது நீர்நிலைகளையும் அணை என்று சொல் சுனை என்று சொல்லுவார்கள். மான்கள் சுனையில் நீர் குடித்துக் கொண்டிருக்கும். அந்த நீரோடைகள்ல தாகத்தோடு இருக்கிற மான்கள் நீரோடைகள்ல சுனைகள்ல மீன் குடிக்கும் என்று சொல்வார்கள். மற்ற இப்ப சுனை என்றது இந்த ராசவள்ளி கிழங்கு வெட்டும் போது அந்த அந்த ஊர்ல வெட்டி கழுவும் போதும் கை இந்த சுனைக்கும். அப்ப இங்க வந்து வெட்டும் போது சுனைக்காது. என்னன்னா நாங்க இங்க சுடுதண்ணியை பாவிக்கிறோம், அங்க பச்சை தண்ணி விழுந்தா கை சுனைச்சு கொண்டிருக்கும். அதான் நான் சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம்.
சரி, அதுக்கு தான் எண்ணெய் போட்டுட்டு தான் ஆரம்பிக்கிறவங்க.
ஆஹ்
கையில் எண்ணெய் போட்டுட்டு தான் நம்ம வெட்ட ஆரம்பிப்பேன்.
கிளவுஸ கிளவுஸ போட்டு வாணி
எண்ணெய் போட்டு என்ன
ஊரில் எண்ணெய் போட்டு தேங்காய் போட்டுட்டு
கிளவு கிள
ஓ சரி
தான் பிலா இதுக்கெல்லாம்.
பிலாப்பழ பிலாப்பழ
சுனைக்கும் கறி தானே. இங்க எப்படி சுனை வாரது? எங்களுக்கு சுனைக்கிறது எங்க கழுவுனா
இல்லை, இங்கே எங்கள் அடியன்னு சொல்லுவார்கள், எனக்கு தெரியல.
எனக்கெல்லாம் க வாரது இல்லை. இல்லை, நாங்க சுடுதண்ணில கழுவுறதால என்னவோ தெரியாது, சுனைக்கிறது என்ன இருக்காது. கழுவு கழுவு
ஆனா அது இது வெளிநாட்டு ராசொலிகள் சுனைக்கிறது.
வெளிநாட்டு அதால சுனை இல்லை, அது சூடு சூடு சுரணை இல்லைன்னு சொல்லுவாங்க.
சூடு சுரணை இல்லாம போச்சு அதுக்கு.
சூடு சுரணை இல்லை, எவ்வளவு பேசினாலும் சூடு சுரணை இல்லாம வந்து வந்து நிக்கண்டே இருக்கும்னு சொல்லுவாரு எல்லாம். சூடு சுரணை. உம் இவ்வளவுதான் நான் எடுத்த சுரணை, இவ்வளவுதான் அந்த இவ்வளவுதான் அதுக்குள்ள இருக்குது, வேற சுனை இல்லை.
இப்ப பாருங்க, இப்ப புது
சுனைக்கு பெருசா இல்லை. எங்களை விட்டையும் சுனைக்கு வாணி கிளவுஸ போட்டுக்கொண்டு செய்யறதால அது சூடு சுரணை எல்லாம் போட்டு
ம்.
சூடு சுரணை ஒன்றும் இல்லாம போச்சு.
ஏன் சில உங்களுக்கு பின்னால் இருக்கிற இலைகள் பல சில இலைகள் அப்படியே தொட்டாலே சுனைக்கும்,
சுனைக்கிறேன்.
காஞ்சோண்டி காஞ்சோண்டி இரு காஞ்சோண்டி இலையொன்று இருக்குது வாணி.
சுனைக்கிறது.
அப்ப அது கையில
ஆமாம்.
காஞ்சோண்டி மரம்
பட்டாலே சுனைக்கும். நாங்க சொல்றது வெளியே போனா அந்த காஞ்சோண்டி இலையை கொஞ்சம் ஆஞ்சி கொண்டு போவோம். கனா கதைக்கிறாங்க இருக்காங்க வேற பேசாதவங்களுக்கு அந்த காஞ்சோண்டியை தொட்டு விட்டு விடா சொருகிறதுலே நேரம் போயிடும், கதைக்கிறதுக்கு நேரம் இருக்காதுன்னு சொல்றது.
ம் ம் ம்.
காஞ்சோண்டியை கொண்டு வாயில் தடவணும்.
தொங் தொங்கி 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 பாய்வார்.
வேணுமா உங்களுக்கு?
காஞ்சோண்டிய பட்டாலே போதும், ஒரே அறிவினையா தான் இருக்கும்.
வேணுமா உங்களுக்கு காஞ்சோண்டி?
இலைகளும் சுனைக்கிறது இருக்குது. சில ஏன் இந்த வண்டிக்காயே அப்படியே ஒரு சுனைப்பு தன்மை முதல்ல இருக்கும்.
சில இலைகள் இருக்கிறது.
அது வலுவழுப்பு தன்மை வாணி.
இல்லை, அந்த இதுண்ட இது ஒரு ஒரு துணை கொண்டு வரும் மேலால.
வழுவழுப்பு
சுனைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஆஹ் சுனை கட்டுறது அதானே.
ஆம், அங்க இலங்கையில புடுங்க பேப்பரால துடைப்பிடம் அந்த மேல சுண வருது.
ஆ துணை வருமான்னு சொல்லி.
அந்த மெல்லிய மெல்லிய இதுதான் இருக்கும் இல்ல, அந்த
ஆ
ஆ
மெல்லிய மெல்லிய அந்த தும்பு தும்பு மாதிரி இருக்கிறது.
ஆ
ஆஹ்
அது
ஆம் ஆம் ஆம்.
அந்த மசுக்குட்டியும் மசுக்குட்டியும் சரியா சுனைக்கும் தானே.
சுனைக்கும். ம்.
அதுக்கு சுடு சாம்பல் தடவாங்க.
அது தடிச்சு போயிருக்குமே நான் எல்லா இடமும் உடம்பும்.
நேற்று பேசிக் கொண்டிருந்தோம். ஐயோ சிவந்துரும், கடிச்சு சிவந்துரும். அதுக்குத்தான் சுடு சாம்பல் பூசுறது. நேற்று அதை பேசிக் கொண்டிருந்தோம்.
ஆ சொல்லியிருந்தீங்க சாம்பலால் போட்டு தேய்க்கணும்.
எங்கட வீட்டு முருங்கை மரத்துல வெள்ளைய காணையில அவன் கம்பளி மாதிரியான கருப்பு கவு பயங்கரமா இருக்கும்.
ஓ அத்தே முருங்கை மரத்துல வடியில பாத்தீங்களா? அதே நான் பார்க்கவே அரியணமா இருக்கும் அது.
என்ன
உம்
அதுக்கு அப்படியே அந்த மரத்தோடையே நெருப்பு வைப்பார்கள்.
நெருப்பு கீழே கீழே வச்சு நெருப்பு வைக்கணும்.
அது கடாண்டு விழுந்து செத்து போய் கிடக்கும்.
அந்த இடத்தை நெருப்பு கொளுத்தி விட்டார்கள்.
பந்தம் கட்டி கொளுத்துறோம்.
கூட அந்த ஓலைகள், காஞ்ச ஓலை இது இதுகளால தான் சுடுவது.
பக்கத்துலயே போக மாட்டேன். மயிர்கள் பறக்கும் தானே, மயிர் பட்டாலே மயிர் தான் குளிக்கிறது, மயிர் தான் இது பண்றது.
இறால் இறால் மாதிரி சுருண்டு சுருண்டு விழும்.
ஐயோ ஆனா நேற்று கதைச்சப்பதான் தெரிஞ்சது, பாவம் அவளத்தையும் கொண்டா எவ்வளவு பட்டாம்பூச்சி செத்து போகுதுன்னு.
ம் அவ்வளோ வந்து
கதைக்கும் போதுதான் தெரிஞ்சது. அதை பத்தி கதைக்கும்
ஒரு சாரிக்கு எத்தனையோ பட்டாம்பூச்சிகளை சாக்காட்டி தானே எடுக்கிறது வண்ணத்து பூச்சியெல்லாம் பட்டு சாரிக்கு அவ்வளோத்தையும் சாக்காட்டி நான் அங்கே வடிவா புளிட்ஸ் அப்படி தெரியறதுக்கு இப்போ பண்ணிக்கணும் தெரியறோம்.
அதுதான் அந்த பாவங்கள் என்ன. எத்தனையோ கிலோ ஒரு கொஞ்சம் போல பட்டு எடுக்கிறதுக்கு எத்தனையோ கிலோ பூ பூச்சிகளை கொல்லணுமாமேன்னு பாவங்களை கூடு வளர்க்குறாங்களாம்.
ம் எவ்வளோ சாக்காட்டணுமா என்ன?
பட்டாம்பூச்சி வளர்த்து அவளத்தையும் கொண்டுதான் அந்த நூல்கள் எடுக்கிறாங்களாம்.
பல பேர் ஒரு சில நான் அறிஞ்சதில் அவங்க அந்த இதெல்லாம் பட்டுகள் கட்டுறதில்லை, எல்லாம் இந்த கொட்டன் தான்.
பாவம். உம் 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 ஓ
அதை தான் போட்டு ஒன்று தெரிவார். ரெண்டாவது இதை நான் சாக்க சாக்காட்டி எடுத்தேன்னு சொல்லி அப்படி இருக்கிறார்கள்.
உம்
ஏ அமலா நடிகை அமலா அவெல்லாம் இது கட்டுறதில்லை, கொட்டன் தான் பருத்தி தான் கட்டுறது.
உம் இது பட்ட மாட்டானே. உம் உம் உம்
ம் ம் ஆ நன்றி. நகுலவதி அவர்கள்.
அனுப்பியிருக்கிறேன் வாணி, பாருங்க ஒருக்கா. இப்ப அனுப்பினேன், நேற்றையானும் இருக்குது, இப்ப திரும்பியும் அனுப்பி விட்டேன் நான் ஒருக்கா.
நீங்கள் அனுப்புகிற எதில் சொல்கிறீங்க?
பொறிச்சொல் வளமையா அனுப்பினது இல்லை நான்.
இல்லை, அந்த பொருட்சொல் இன்னும் இதாண்ட இல்லை இல்லை அது
இன்னும் வரையல.
ஆ.
அந்த பேஜ் ஓப்பன் பண்ண வராது.
அது வராது. இருபத்தி இப்போ தான் போட்டுக்கிறீங்க. இதில் யூடியூப்பில் இருந்து நான் போடுறேன். ஓகே. ஓ, அது இப்போ சொல்லியிருக்கு, நீ செய்வீணும்னு நினைக்கிறேன். பொருட்சொல் அதுக்குள்ளே வருது இல்லை. இந்த யூடியூப்பில் இருந்து போடுறேன் நான்.
இனிய காலை வணக்கம். நான் உளவதி தில்லத்தேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் சுனை சுனை எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாவது சுனை. சுனை என்று சொன்னால் ஒரு காஞ்சோண்டி மரம் இருக்கு, அதனுடைய இலை வந்து எமது உடம்பில் பட்ட உடனே சுனைக்கும், அது கடிக்கும். சில தா தாவரங்கள், அதாவது தன் தானாக வளர்ந்து வரும் சில பத்தைகள் என்று சொல்லுவார், அதில் சிலது பட்டால் சுனைக்கும், அது கடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது கடியிலே ஒரு சுனை என்று சொல்லுவார்கள். மற்றது இல அதாவது த எமது தாயகத்தில் சில பிள்ளைகளுக்கு குழப்படி செய்கிற பிள்ளைகளுக்கு அடித்த என்ன பேசின என்ன, அவர்கள் வந்து திரும்ப திரும்ப அதை செய்யும் போது சொல்லுவார்கள், இவனுக்கு ஒரு சுனை இல்லை, அடித்தா என்ன பேசினா என்ன, ஒரு சுனை இல்லாமல் திரும்ப திரும்ப செய்கிற என்று சொல்லுவார்கள். சுனை சுனை நீர் மொட்டலரும் கேதாரமே என்று ஒரு தேவாரத்தில் ஒரு வரி வருகிறது. அது சுனை நீர், அந்த என்ன குளத்துக்குள்ளே அலரும் பூவைத்தான் அது குறிக்கிறது. கேதாரத்திலே இருக்கிற சுவாமியின் பாட்டொன்றிலே வருகிறது. மற்றது அகராதி சொல்லாக கரு, குளம், நீரூற்று, பசும்புல் தரை என்று வரும். அதாவது பசுமை நிறைந்த பச்சை நிறமான புல் தரைகளையும் இந்த சுனை என்று சொல்லுவார்கள். அந்த பத அதனை பார்க்கும்போது அழகாக இருக்கும் பச்சை வண்ண வடிவமாக. அந்த ப பச்சை வண்ண பசும்புல் தரைகளில் பசும் மாடுகள் ஆடுகளை கொண்டே மேய விடுவார்கள், குதிரைகளை கொண்டே மேய விடுவார்கள். அது நாங்கள் பசுக்களை கன்றுகளை கொண்டே கட்டிய ஞாபகத்தை ஊட்டுகிறது. எமது வளவுக்குள்ளே புல் வளர்ந்திருக்கும், இடையிலே தென்னை மரம் பனை மரம் எல்லாம் இருக்கும். அந்த மரங்களில் அவற்றை கட்டி போட்டு வந்தால் அந்த ஒரு குறிப்பிட்ட நீள கயிறாக இருக்கும். அதில் வந்து அந்த பசுக்களை கட்டினால் அது மாலை வரை அங்கேயே நின்று அந்த புல்லுகளை சாப்பிடும். பசும்புல் தரை பார்ப்பதற்கு கண்ணோட்டமாக அழகாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
P I figures were down this month. Now I want.
ம், பல தங்கங்கள் வந்து இது. சரி வாங்க, வணக்கம். ஒரு யாரும் சுண சுண இல்லை, சூடு சுரணை இல்லைன்னு சொல்வார்கள் தானே. எப்படித்தான் சொன்னாலும் இதுக்கு சூடு சுரணை இல்லை மாதிரி கையான்னு சொல்லி. ம். இதில் வந்து நாளைக்கு இரண்டு நிகழ்ச்சிகள் தவிர்க்கப்படுகின்றது.
சொல்லி.
வஜிதாவின் நிகழ்வு, அவர் இங்கே போகிறாராம். பிறகு தனக்கு நேரம் மாற்றி தாங்கன்னு போன கிழமை கேட்டார். புறா பார்த்தா இப்போ போட்டுக்கிறார், ரெண்டு கிழமை நிகழ்ச்சி செய்யலண்டு ஹரிசேகர் அவர்கள். ஆகவே இரண்டு வாரங்களுக்கு அவருடைய நிகழ்ச்சியினை ஏப்ரல் எட்டாம் தேதி தான் செய்வதாக போட்டிருக்கின்றார் சேகர் அவர்கள். வஜிதா நிகழ்ச்சி நாளைக்கு இல்லை. பார்ப்போம், ஏதாவது செய்வோம், அதான் ஏதாவது செய்யலாம்னு நினைக்கிறேன். என்ன தலைப்பினோட பேசுவோம். சரி,
அதான் இதா செய்வோம்.
ஆ சரி.
நாளைக்கு என்ன நிகழ்ச்சி?
நகைச்சுவையாக இருக்கும்.
ம்? நாளைக்கு என்ன நிகழ்ச்சி இல்லை வாணி?
நாளைக்கு
ஓ, எது என்ன நிகழ்ச்சி தவிர்க்கப்படுகிறது?
ரெண்டு நிகழ்ச்சி, சேகர் வஜிதா.
ஆ, வஜிதாவு செகண்ட் இருக்கிறாரா?
ஆ நன்றி நன்றி.
ம்.
நோன்பு காலங்களாம் எங்கேயோ நண்பர்கள் வீட்டை போகிறார்களாம், வர லேட் ஆகுமாமெல்லாம் போட்டிருந்தார். நன்றி, வணக்கம்.
நமக்கு நிகழ்ச்சியா என்ன வாணி, நிகழ்ச்சியா இல்ல, நிகழ்ச்சி இல்லை.
யாம் யாம் அறியோம் யாம் அறியோம் யாம் யாம்.
யாமறியும்.